லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
பணிகள் தொடங்கியுள்ளது. காவல் அதிகாரிகளுக்கு கைத்துப்பாக்கி பயிற்சி அளிக்கும் பணிகள் தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காவல் அதிகாரிகள் எப்போதும் கைத்துப்பாக்கி வைத்திருக்க ஏடிஜிபி டேவிட்சன் ஆசிர்வாதம் உத்தரவிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் இணைகிறார். சாமுவேல் எபினேசர், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், அண்மையில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்கள், அதாவது காவலர்கள், ஆய்வாளர்கள் உள்ளிட்ட அதாவது உதவி ஆய்வாளர்கள் ஆகியோர் கைத்துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும் என உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில், தற்பொழுது காவல்துறை அதிகாரிகளுக்கு எப்பொழுதெல்லாம் கை துப்பாக்கி வைத்திருக்க வேண்டும் என அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக தற்பொழுது காவல்துறை அதிகாரிகளுக்கு கை துப்பாக்கி எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது தொடர்பான ஒரு சிறப்பு பயிற்சிகளானதும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை தொடர்ந்து புதிதாக பொறுப்பேற்றுள்ள சென்னை கமிஷனர் அருண் தலைமையிலான காவல்துறையினர் தொடர்ந்து அதாவது குற்றவாளிகளையும் மற்றும் ரவுடிகளையும் கைது செய்து நடவடிக்கைகளானது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில், இந்த கைது நடவடிக்கையின் போது காவல்துறையினருக்கு காவலர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், அதே போல் கைது செய்ய போகக்கூடிய குற்றவாளிகளிடையும் ஆயுதங்கள் வைத்து காவலர்களை தாக்க முற்படும் பொழுது அவர்களிடமிருந்து எவ்வாறு இவர்கள் அவர்களை கையாள வேண்டும் மற்றும் இந்த கை துப்பாக்கி அதாவது பயன்படுத்தும் போது எவ்வாறு அவர்களை பயன்படுத்தி குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்பது தொடர்பாக தற்பொழுது காவலர்களுக்கு சிறப்பு இந்த பயிற்சியானது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னால் ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்களுக்கு இந்த பயிற்சியானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதை இந்த பயிற்சி இந்த பயிற்சி மூலம் குற்றவாளிகளில் எளிதில் பிடிக்கவும் எந்த ஒரு உயிர் சேதமும் இன்றி குற்றவாளிகளை பிடிக்க உதவமா இருக்கும் எனவும் தற்போது தகவலானது வெளி வெளியிடப்பட்டுள்ளது. மோகன்.
காவல் அதிகாரிகளுக்கு கைத்துப்பாக்கி பயிற்சி அளிப்பது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசர்.